இன்றைக்கி பார்த்தீங்கன்னா துலாம் ராசி அன்பர்களுக்கு உண்டான குலதெய்வ அனுகிரகம் அதிகரிக்க, ஒருத்தர் குலதெய்வம் அனுகிரகிச்சிட்டாலே வாழ்க்கையில் அவங்க சகல விஷயம் கிடைச்சிரும். அடுத்து லக்ஷ்மி கடாட்சங்கள் வசீகரம் வராது. இந்த ராசி மூச்சு பயிற்சி, நான் பொதுவாகவே கொடுக்கறது மூச்சு பயிற்சி சம்மந்தப்பட்டது பண்ணணும். இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ராசிக்கு இது ஒரு வளர்ச்சி கொடுக்கக்கூடிய அம்சமாகவே மாறிடும். போக போக அப்படியே வந்துடும். இந்த ராசி எப்போவுமே நான் சொல்லுவேன், அமாவாசை சம்மந்தப்பட்ட புத்தகங்களை நிச்சயமாக வேண்டிவிடும். இன்னொன்று, நம்ம இருக்கிற ஒரு சில தோஷத்தை நிவர்த்தி பண்ணிட்டா ஜெயிச்சிருவோம். குலதெய்வத்தை இன்னும் நெருக்கமாக. ரெண்டாவது, இவங்களுக்கு நான் மணிக்கட்டில் நிறைய பேத்துக்கு மணிக்கட்டில் ஒரு பிரேஸ்லெட் காப்பு மாதிரி இதெல்லாம் சொல்லியிருக்கேன். இப்போ தான் வந்துருச்சு முருகர் வள்ளி இதெல்லாம் போட்டு. இவங்களுக்கு எந்த ஒரு மேரேஜுக்கு இன்விடேஷன் வந்தாலும் ஸ்கிப் பண்ணக்கூடாத ராசிங்க. ஏன்னா காலபுருஷன் ஏழாம் இடம் திருமணத்தை குறிக்கிறது. லட்ச சுக்கிரனை வீடுங்க. நீங்கள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா திருமணத்துக்கு போக மாட்டாங்க, தாலி கட்டுறதை பார்க்க மாட்டாங்க. ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ Shubam Dr. Vijayakumar. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா துலாம் ராசி அன்பர்களுக்கு உண்டான குலதெய்வ அனுகிரகம் அதிகரிக்க, ஒருத்தர் குலதெய்வம் அனுகிரகிச்சிட்டாலே வாழ்க்கையில் அவங்க சகல விஷயம் கிடைச்சிரும். அடுத்து லக்ஷ்மி கடாட்சங்கள் வசீகரம் வராவதற்கு இறையருள், அதாவது உபாசன தெய்வம்னு சொல்லுவோம், கூப்பிட்ட குரலுக்கு அழைக்கிற தெய்வம். இந்த மூணு விஷயத்தையும் பார்த்துருவோமே. ஒரு மனிதனுக்கு இந்த மூன்றும் இயற்கையாக கிடைக்கப்பெற்று விட்டால் வாழ்க்கையில் அனைத்து விதமான சுகங்கள் இருக்குங்க. ஒருத்தர் பார்த்திங்கன்னா திருமணம், குடும்பம், குழந்தை பிறப்பு, வேலை, செல்வ செழிப்பு எல்லாத்துலையும் பர்ஃபெக்டாக இருப்பாங்க. இந்த இளமையில் இருக்கும்போதே பார்த்திங்கன்னா நல்ல நல்ல காலேஜஸ் கிடச்சிரும். அதுக்கு நல்ல நல்ல வேலைகள் தானாக வரும். இதெல்லாம் நிறைய பேர் சொல்லுவாங்க இல்லையா, நாங்கள் நெட்லலாம் பார்ப்போம், அவங்களுக்கு படிக்கும்போதே இவ்வளோ இவ்வளோ பெரிய சம்பளத்தில் வேலை கிடச்சது, இதெல்லாம் எப்படி? அவங்களுக்கு அந்த குறிப்பிட்ட காலகட்டத்தில் அந்த தெய்வ அனுகிரகம் கிடச்சிருக்கும். துலாம் ராசிக்கு இயற்கையாகவே நிறைய நல்ல விஷயங்கள் இருக்குது, அதை பார்ப்போம். ரைட். இந்த துலாம் ராசி அப்படின்னா ஃபஸ்ட்டு விஷயம் ஈஸி டு அட்ராக்ட், எல்லாத்தையும் அட்ராக்ட் பண்ணக்கூடிய ராசி சுக்கிரன் அம்சம். இந்த ராசியில் ஒன்றே ஒன்று டவுன் பண்ணால் இந்த ராசி ஜெயிச்சிடும். அதாவது இந்த ராசியில் சூரியன் மட்டும்தான் நீச்சம் பெறுகிறது. நான் அப்படின்னு அகந்தையை என்னைக்கு விடுதோ அன்னைக்கு இந்த ராசி ஜெயிச்சிருங்க. உழைப்பு, இந்த ராசி கடின உழைப்பில் வெற்றி பெறக்கூடிய ராசி. இந்த ராசிக்கு இன்ட்யூஷன் பவர் இருக்கும். எப்போவுமே இந்த ராசிக்கு ஒரு தானாக சூழ்நிலையில் அமைச்சு கொடுக்கும். அதை கரெக்டாக பயன்படுத்திக்கிற நிறைய பேர் ஜெயிச்சிட்டாங்க. இப்போ பார்ப்போம். முதல்ல உங்களுக்கு குல தெய்வ அனுகிரகம் அதிகரிக்க உங்கள் ராசி தத்துவமே பார்த்திங்கன்னா காற்றுங்க. அஞ்சாம் இடம் காற்று. காற்று தத்துவத்தை அதிகரிக்க உங்கள் குலதெய்வம் சம்மந்தப்பட்டது நிறைய விஷயம். நிறைய பேர் ஃபஸ்ட்டு விஷயம் குலதெய்வ வசியத்துக்கு தியானம் பண்ணும் பொழுது தியானம் பண்ணுங்க. அது உங்கள் குலதெய்வத்தை நினைத்து மனதார வேண்டுதல் பண்ண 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 ஜெயிச்சிருவீங்க.
இந்த ராசி மூச்சு பயிற்சி, நான் பொதுவாகவே கொடுக்கறது மூச்சு பயிற்சி சம்மந்தப்பட்டது பண்ணணும். இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ராசிக்கு இது ஒரு வளர்ச்சி கொடுக்கக்கூடிய அம்சமாகவே மாறிடும். போக போக அப்படியே வந்துடும். இந்த ராசி எப்போவுமே நான் சொல்லுவேன், அமாவாசை அன்று இந்த ராசி அப்பப்போ அமாவாசை அன்று குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வாங்க, உங்களுக்கு ஒரு நல்லது நடக்கும். இல்லைன்னா வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, சனி அல்லது வெள்ளி இந்த குல கிழமைக்குள்ள குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வரும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை நான் ரெஃபர் பண்ணுறதில்ல, ஏன்னா உங்களுக்கு பாதகாதிபதி அவர். நம்ம அந்த ஆக்டிவேஷன் பண்ண அப்போ குலதெய்வம் சம்மந்தப்பட்டது பண்ணும் பொழுது இந்த அம்சத்தில் தான் பண்ணணும். உங்கள் குலதெய்வம் சம்மந்தப்பட்ட கோயிலில் உங்களால் முடிஞ்ச ஒரு மணி சத்தம் வரக்கூடிய பொருள் இதான் சூட்சமம், மணி வாங்கி தரலாம். அங்கே அந்த ட்ரம்ஸு இது மாதிரி வாங்கி தரலாம். அந்த ரேடியோ சீரியல் ஏதாவது போடுறாங்க, ரேடியோ போடுறாங்கன்னா அந்த அதுக்கு ஒரு பணம் கொடுக்குறது, இல்லை ஒரு பொருள் வாங்கி தரலாம். ஒருத்தர் அந்த அதில் ஓம்னு ஒலிக்கிற ஒரு திங்ஸ் வாங்கி கொடுத்தார் குலதெய்வ கோயிலுக்கு, அதில் ம மாற்றிக்கிட்டு இருக்கு. அவரோட லைஃப் நிறைய சேஞ்ச் வந்தது. சொன்னால் அதுக்கு எனக்கு என்னங்க, உங்கள் குலதெய்வம் அனுகிரகம் கிடைக்குது. அப்போ நம்ம குலதெய்வ கோயில் வழிபாடுக்கு இந்த ம மெத்தடு. மந்திரங்கள் ஒழிக்க ஒழிக்க இந்த ராசி தான் இருக்குங்க. ஒரு டைம் குலதெய்வம் கோயிலில் போய் உட்காந்து ஒரு அமைதியாக தியான நிலையில் அங்கே செய்கிற மந்திரங்களை காது கொடுத்து கேளுங்க. யாகங்கள் பண்ண அந்த யாகங்களில் உங்களுக்கு இந்த மந்திரங்கள் தான் கணக்கு. மந்திரம் சம்மந்தப்பட்ட புத்தகங்களை நிச்சயமாக வேண்டிவிடும். இன்னொன்று, நம்ம இருக்கிற ஒரு சில தோஷத்தை நிவர்த்தி பண்ணிட்டா ஜெயிச்சிருவோம். குலதெய்வத்தை இன்னும் நெருக்கமாக பண்ணிடலாம். நிறைய பேர்த்துக்கு குலதெய்வம் அனுகிரகம் இருக்கும். ஒரு சில தான் குலதெய்வம் குற்றமாக, குலதெய்வம் தோஷமாக அப்படின்போம். குலதெய்வத்தை சந்தோஷப்படுத்தும் முறைன்னு இருக்கு இல்லையா? பொதுவாக நாலு மெத்தடில் பண்ணலாம் ஒரு குலதெய்வம் சம்மந்தப்பட்டது. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அபிஷேகம். அபிஷேக முறையில் அபிஷேகத்துக்கு கொடுத்தோம் அப்படிங்கிறது ஒன்று. ரெண்டாவது பார்த்திங்கன்னா இந்த தீபாதரணை, தீபம் காட்டுறது, அதுக்குண்டான பொருட்கள் வாங்கி தர்றது, யாகங்கள் பண்ணுறது, சூடம், பக்தி, அந்த மாதிரி ஒரு வழிபாட்டு முறை. அடுத்து இன்னொரு மெத்தட் பார்த்திங்கன்னா அவங்க இந்த அலங்கார பொருட்கள் அதுக்குண்டான மெத்தடு. அப்போ இந்த மாதிரி அப்புறம் கோயில் சம்மந்தப்பட்டது கட்டடம் கட்டி தர்றது, அதுக்கு நிலத்துக்கு இது பண்ணி தர்றது, இப்படி இந்த ஒரு வகையில் தான் நம்ம குலதெய்வத்தை சம்ம குலதெய்வத்துக்கு அருள் பண்ண முடியும். ரைட். இப்போ உங்களுக்கு இந்த காற்று காற்று தத்துவங்கிறது ஃபஸ்ட்டு தோஷத்தை போக்குறதுக்கு அன்னதானம் போடுவது, தோ ஏதோ இருக்கிறத விளக்கணும். எதிரிகள் சம்மந்தப்பட்ட சின்ன சின்ன தோஷங்கள் அன்னதானம் கொடுப்பதே சிறந்ததாக இருக்கும். அவங்க அன்னதானம் கொடுக்கறது, அங்கே போர் போடுறதுக்கு உதவி பண்ணுறது, இதுவும் உங்களுக்கு சிறப்பாக வேலை செய்யும். ரைட். லட்சுமி கடாட்சம், லட்சுமி கடாட்சம் உங்களுக்கு அதிகரிக்க சிம்பிளஸ்ட்டு வேங்க. சுக்கிரனை வசீகரப்படுத்த, வீட்டுக்கு தெய்வ கடாட்சம் கொண்டு வர முதல்ல இந்த ராசிக்காரன் சுக்கிரன் வீடு நீட்டு, வீடு எவ்வளோக்குள்ள நீட்டாக இருக்கோ ஃபஸ்ட்டு ஜெயிச்சிருவாங்க. வெள்ளி என்ற ஒரு பொருளை தான் டெய்லி பயன்படுத்தி கொண்டே இருக்கணும். நான் நிறைய பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா வெள்ளி மோதிரம், வெள்ளி பிரேஸ்லெட்டு, லேடிஸ் அந்த கொலுசு, மெட்டி, இது மாதிரி சஜஷன் பண்ணியிருக்கேன். பொதுவாக வெள்ளி போடுற துலாம் ராசி ஜெயிச்சிருது. ஏன்னா உங்கள் உங்களை உங்கள் அதிபதியை வழி வழிபடுத்திடுறோமே.
ரெண்டாவது, இவங்களுக்கு நான் மணிக்கட்டில் நிறைய பேத்துக்கு மணிக்கட்டில் ஒரு பிரேஸ்லெட் காப்பு மாதிரி இதெல்லாம் சொல்லியிருக்கேன். இப்போ தான் வந்துருச்சு முருகர் வள்ளி இதெல்லாம் போட்டு. இவங்களுக்கு எந்த ஒரு மேரேஜுக்கு இன்விடேஷன் வந்தாலும் ஸ்கிப் பண்ணக்கூடாத ராசிங்க. ஏன்னா காலபுருஷன் ஏழாம் இடம் திருமணத்தை குறிக்கிறது. லட்சி சுக்கிரனை வீடுங்க. நீங்கள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா திருமணத்துக்கு போக மாட்டாங்க, தாலி கட்டுறதை பார்க்க மாட்டாங்க. அப்புறம் என்னங்க இவ்வளோ கஷ்டப்படுறோம், உழைக்கிறோம். உங்கள் அம்சத்துக்கு என்ன சொல்லுது இறைவன்? உங்களுக்கு ஏழை காலபுருஷன் ஏழாம் வீடு, ரெண்டாம் அதிபதி அது செவ்வாய். திருமணம் செவ்வாய் சுக்கிரன் இணைவு, கணவன் மனைவி இணையிறது திருமண காலகட்டம். இப்போ மாங்கல்யம் மாங்கல்யம் ஏறும் ஒரு பெண் சம்மந்தப்பட்டதுக்கு பாருங்கள். இதை பார்த்தாலே உங்களுக்கு நிறைய ஃபங்க்ஷனுக்கு, அப்போ கோயில் திருக்கல்யாணங்கள் பார்க்கலாம், சொந்த பந்த ஃபங்க்ஷனுக்கு வரலாம். இதெல்லாம் உங்களுக்கு உங்கள் ஒவ்வொரு ஆக்டிவேஷன் பாயிண்ட். பொதுவாக இன்னொரு சூட்சமத்தில் என்ன சொல்லுவோம்னா, உங்கள் வீடுல பச்சை கற்பூரம், ஏலக்காய், பட்டை இதெல்லாம் ஒரு துணியில் முடிஞ்சு வீட்டில் மஞ்சள் துணியில் வச்சு பூஜையில் வைக்கும்போது இதாக இருக்கும். துளசி தீர்த்தங்கள் அடிக்கடி பயன் பயன்படுத்தும் போது இன்னும் உங்களுக்கு வளர்ச்சியாக இருக்கும். ரைட், இறை சக்தியை இப்போ தான் வருவோம். சார், நாங்கள் சொன்னால் மனசுக்கு எனக்கு நினச்ச உடனே ஒன்று நடக்கணும், எல்லா வகையும் டக்கு டக்குன்னு நடக்கணும் அப்படின்னா உங்கள் ராசியை ஒன்பதாம் இடத்தை வழிபடுத்தணுங்க. ஒன்பதாம் இடத்தில்தான் அனுகூல விஷயங்கள் உண்டு. கூப்பிட்ட குரலுக்கு இறைவன் வருவார். அதில் நின்ற நட்சத்திரங்கள் அதெல்லாம் அம்சம் இருக்குது. பட் அது அடுத்த கான்செப்ட். அதில் ஜாதக ரீதியாக பார்த்தா தான் உங்கள் ஜாதகத்தில் எந்த குலதெய்வம் இன்னும் டீப்பாக போக முடியும், ரெண்டாம் அதிபதி வலுப்படுத்துவது எப்படி, உங்கள் பண வசியத்தை வருகின்ற பண பரவ ஸ்தானங்கள் என்னென்னு பார்த்து பண்ணணும். அடுத்து ஒன்பதாம் இடம் அது சுபாசன தெய்வங்கள். இப்போ சூட்சமாக உங்களுக்கு பார்த்திங்கன்னா பெருமாள் சம்பந்தப்பட்ட வழிபாடு இல்லை குழந்தை வடிவத்தில் இருக்கிற தெய்வ அனுகிரகம் உங்களுக்கு மிகுந்த யோகத்தை கொடுக்கும். நான் துலாம் ராசிக்கு நிறைய பற்றி சொல்லியிருக்கேன். ரங்கநாதர் வழிபாடு இவங்க பல முறை ஜெயிச்சிருக்காங்க. வெளிநாட்டு பயணங்கள், கடனை அடைக்க, குடும்ப ரீதியான பிரச்சனைகள் இருக்க, தந்தை மகன் உறவு, அப்போ புகழ் பெற, பப்ளிசிட்டியாக மல்டி பிரான்ச்சஸ் ஓப்பன் பண்ண, இதெல்லாம் இந்த ராசி தான். ரங்கநாதர் நான் திருப்பதிக்கு இந்த ராசிக்கு அனுப்பலை, நிறைய பேருக்கு திருப்பதி நான் அனுப்பலை. சார் திருப்பதி திருப்பதி உங்கள் ராசிக்கு மற்ற லக்ன அம்சம் செட்டாக இருக்கும். பட் ராசி தத்துவத்தில் பெருமாள் அவர்கள் இந்த பாம்பு படுக்கையில் படுத்திருக்கணும். சூட்சம இல்லைங்க. ஒன்பதாம் இடத்துல திருவாதிரைன்னு ஒரு நட்சத்திரம் இருக்குது, ரைட்டுங்களா? புதன், பாம்பும் புதன் கலந்துருக்கணும். வேறு எங்கே அம்சம் இருக்குது? ரங்கநாதர் அம்சம் தானே, அவர் தான் பன்னெண்டாம் இடம் சைனக்கோலம், ரைட்டுங்களா? இந்த ஏன் இந்த என்ன சொன்னால் இந்த இந்த இதில் பண்ணும் பொழுது தான் நமக்கு தெய்வ அனுகூலகம் இதாக இருக்கும். அப்போ உங்களுக்கு சிவன் சிவன் சம்மந்தப்பட்டது கோயில்களுக்கு போகலாம். இங்கே ஒரு பாதகம்னு ஒரு ஸ்தானம் இருக்குது. அப்போ சிவன் வழிபாடு உங்களுக்கு நல்ல திருப்திகரமாக இருக்கும், லாபகரமாக எல்லாம் கொடுப்பாங்க. பட் ஞாயிற்றுக்கிழமை கிரகணத்தன்று இந்த டைமில் பார்த்திங்கன்னா கிரகணம் வருதா, ஒரு முறை போயிட்டு வந்துருங்க. கிரகணத்தொட்டி இந்த ராசிக்காரங்க சிவன் கோயில் வழிபாடு போயிட்டு தான் இருக்கும். அப்போ பெருமாள் பெருமாள் சம்மந்தப்பட்ட நல்லாயிருக்கும். செடிகள் வளர்ப்பது இவங்களுக்கு யோகங்கள். செடிகள்லாம் பார்த்திங்கன்னா இவங்க வீட்டில் எப்போவுமே துளசி செடி இருக்கணும். துளசி செடி, வெத்தலை செடி. வெத்தலை வச்சா ஜெயிச்சிடும் இந்த ராசி. வெட் வெத்தலையில் அது வெற்றி இலையில் வெற்றி தரும் இலை.
சுக்கிரன் செவ்வாய், வெத்தலை பாக்கு, தாம்பூலம், இவங்க நிறைய பேர் வெத்தலை தாம்பூலம் கொடுப்பாங்க. ஒரு சூட்சமம் சொல்லித்தரேன் அந்த ராசிக்கு. கோயில் அணுகுறாங்க, பூக்கள் வாங்கி தரீங்க, சூடம்பத்தி தீப்பெட்டி ஒன்று வாங்கி கொடுங்க. செவ்வாய்ங்கிறது நெருப்பை குறிக்கக்கூடியது. செவ்வாய் தான் உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடது. திருமணம் நிறைய பேர் கோயிலில் தீப்பெட்டி வாங்கி தர மாட்டாங்க. நீங்கள் இது பண்ணி பாருங்கள், குலதெய்வ அனுகிரகம் நிச்சயமாக இருக்கும், இது இருக்கும். ரைட். உங்கள் ஜாதக ரீதியாக பார்த்து குலதெய்வம், வீடு சம்மந்தப்பட்டது ஏதோ பிரச்சனைகளுக்குன்னா கீழே இருக்க எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க, உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரப்படும். ரைட். இப்போ ஜெயிக்கக்கூடிய அம்சம் தெரிஞ்சாச்சு. இதற்கு உண்டான கேள்விகள் சந்தேகம் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், பதிலளிக்கப்படும். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.